வணக்கம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி இலங்கை சுதந்திரம் அடைந்ததாக சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு ஒவ்வொரு ஒரு ஆண்டும் அந்தந்த காலங்களில் ஆட்சியில் இருக்கிற ஆட்சியாளர்கள், அரசாங்கங்கள் அந்த சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கணும். அதே போல இந்த ஆண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியும் சுதந்திர தின கொண்டாட்டம் நடந்தது. அதே நேரத்தில் அன்றைய தினம் சில எதிர்ப்பு போராட்டங்கள் நடந்தது. அது வடக்கிலேயா இருக்கட்டும், தெற்கிலேயா இருக்கட்டும், எல்லா இடங்களிலும் அரசியல் கட்சிகளுக்கு எதிராகவும் ஆட்சியாளர்களுக்கு எதிராகவும் எதிர்நிலையில் இருக்கிற கட்சிகள் இப்படியானவர்கள் ஒரு போராட்டத்தை அறிவிப்பினும் போராட்டத்தை நடத்துவினும். இது வெற்றி அளிக்குதோ வெற்றி அளிக்கவில்லையோன்றது அடுத்த பட்சம். ஆனால் போராட்டங்கள் இப்படி நடக்கிறது. அதே போல இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடந்த சுதந்திர தின போராட்டத்தின் போது தமிழரசு கட்சி ஒரு கரி நாள், எங்களுக்கு இது சுதந்திர தினம் இல்லை என்று சொல்லி ஒரு போராட்டத்தை அறிவித்து, அது முக்கியமாக கிளிநொச்சி மாவட்டத்தில் அந்த போராட்டம் ஒரு வெற்றி அளித்த மாதிரியான போராட்டமும் நிறைய மக்கள் திரள் ஒன்று திரண்டு அந்த போராட்டத்தை நிகழ்த்தியதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்தில் கிளிநொச்சியில் நடந்த போராட்டத்தில் மக்களுடைய போராட்டத்துக்கு ஒத்திசைவாக அல்லது ஆதரவாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களும் அந்த போராட்டத்தில் பங்கு பெற்றிருந்தார்கள். அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்துகிற மாதிரி சில அரசியல் கட்சிகளினுடைய கருத்துக்கள் இருக்கிறத பார்க்கக்கூடிய இருந்தது. அதை பற்றிய செய்தியை இன்றைய பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி தொடருங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது செய்திக்கு போகலாம். பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த நாடு சுதந்திரம் அடைந்தது என்று சொல்லி எல்லோருக்கும் தெரியும். எல்லோரும் உலக சர்வதேசம் வரைக்கும் இந்த இந்த அறி இந்த அறிவிப்பு தெரியும். ஆனால் இங்கே சுதந்திரம் மக்களுக்கு எல்லாருக்கும் கிடைச்சது கொண்டால் அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழர்களுக்கு இந்த சுதந்திரம் கிடைச்சிருக்கிறதா, இவர்கள் ஏதாவது அதை அனுபவிக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை என்ற மாதிரி தான் இருக்குது. ஏனென்றால் நீண்ட காலமாக போராட்டம், நீண்ட காலமாக மொழி பிரச்சனை, நீண்ட காலமாக கல்வி மற்றும் அன்றாட வாழ்க்கை பிரச்சனைகள் எல்லாம் ஒடுக்கப்பட்டு எல்லாம் மறுக்கப்பட்டிருக்கிறதால மக்கள் தொடர்ந்து போராடுற மாதிரி இருந்து கொண்டிருக்கணும். இந்த போராட்டத்தால தான் சில வேளை அரசாங்கங்கள் ஒத்து உழைச்சு இந்த மக்களோட இணைஞ்சு செயற்பட முடியாமல் இருக்கிறதோ என்ற ஒரு கேள்வி இருந்தா கூட இங்கே ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு முரண்பாடான நிகழ்வு நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது என்றதை பார்க்கக்கூடிய இருக்கிறது. அதே போல இந்த ஆண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி நடந்த சுதந்திர தின கொண்டாட்டங்களின் போது கிளிநொச்சியில ஒரு எதிர்ப்பு போராட்டமும் ஒரு ஆர்ப்பாட்டமும் ஒரு கரிநாள் என்று சொல்லி ஒரு பகிஷ்கரிப்பு மாதிரியான ஒரு நிகழ்வை தமிழரசு கட்சி அறிவிச்சிருந்தது. தமிழரசு கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஒரு ஒத்து ஒத்திசைவு இல்லாத தன்மைகள் இருக்குது, தமிழரசு கட்சியில கணக்கு கேள்விகள் இருக்குது, க முரண்பாடான நிகழ்வுகள் அவர் நடந்து கொண்டிருக்கணும் என்றதெல்லாம் கணக்கு இருக்குது. ஆனால் இருந்தாலும் மக்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக தமிழரசு கட்சி அறிவித்திருந்த அந்த கரிநாள்ல பங்கு பெற்றி நிறைய மக்கள் ஒன்று கூடியிருந்தார்கள். இந்த இடத்துல தான் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களும் அந்த போராட்டத்தோடு இணைந்து போராடி இருந்தார்கள். அந்த போராட்டத்தில் கேட்டுக்கொண்டது என்னென்றால், கூடுதலாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், இங்க பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறவர்கள், காணி விடுவிப்பு, இராணுவத்தினுடைய பரம்பலை இல்லாமல் செய்ய வேணும் என்றது, இப்படி இப்படி நிறைய பிரச்சனைகள், கல்வி மற்ற வேலை வாய்ப்பு, இப்படி ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் தமிழர்களுக்கு இருக்கிறதாக இருக்கிறபடியால் இங்க போராட்டத்துக்கு ஒரு காரணம் ரெண்டு காரணம் இல்லாமலுக்கு நிறைய காரணங்களை சொல்லக்கூடிய இருக்கிறது. அதே நேரத்தில் நிறைய தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகள் காணாமலாக்கப்பட்ட பிள்ளைகள் எங்கை இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை, அவர்களை கண்டுபிடிச்சு தாருங்கன்னு சொல்லி கேட்டு தங்களுடைய பிள்ளைகளுடைய படங்களையும் சில ஸ்லோகங்களையும் எழுதி கொண்டு வந்து தெருவில் நின்று போராடுறதை பார்க்கக்கூடிய இருந்தது. அதே நேரத்தில் பல்கலைக்கழக மாணவர்களும் பல்வேறுபட்ட குறைபாடுகளை சுட்டிக்காட்டி, அரசாங்கத்துக்கு சுட்டிக்காட்டி அவர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த போராட்டத்தில் ஒரு எடுத்து பார்க்க வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்குது. இந்த போராட்டம் சரியாக இவர்கள் போராடுகிறார்களோ அல்லது அரசியல் கட்சிக்கு ஆதரவாக செயற்படுகிறார்களோ அல்லது பொழுதுபோக்காக வந்து நிற்கிறார்களோ என்றதையெல்லாம் பார்க்கக்கூடிய இருக்கிறது. இதை அரசாங்கத்தினுடைய இன்றைக்கு இருக்கிற அரசாங்கத்தினுடைய புலனாய்வுத்துறை மற்றும்படி அரசியல்வாதிகள் மற்ற அரசாங்கம் எல்லாம் இதை உன்னிப்பாக கவனிக்கும். இங்கே ஏதாவது ஒன்று இருக்குதா, சும்மா தானே இவங்க வந்து போராடுறாங்களா என்றதெல்லாம் பார்க்கக்கூடியதா இருக்கும். பார்த்து பார்க்கல ஒன்று ரெண்டு விடயமாகுதல், ஒன்று ரெண்டு விடயமாக இருந்தாலும் இந்த புத்தர் சில விவகாரங்கள் இருக்கிறது, மற்றது தையிட்டி விவகாரம் இன்னும் ஒரு நேர் சீராக தீர்க்கப்படவில்லை என்று சொல்லி இருக்கிறது. மற்றது திருகோணமலையில் உள்ள புத்தர் சில விவகாரத்தில் நிறைய கைதுகள் நடைபெற்றிருக்குது. சில புத்த பிக்குக்கள் கைது செய்யப்பட்டு வெளியில வராமல் உள்ளுக்கு வச்சிருக்கணும். இதுகளை பார்க்கல இந்த அரசாங்கம் ஓரளவு ஒரு நல்ல நடவடிக்கையில ஈடுபட்டிருக்கிறது என்று பார்க்கக்கூடிய இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த தையிட்டி பிரச்சனை தீர்வுக்கு வராததும் ஒரு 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 நெஞ்சிலே ஒரு உறுத்தலாக இருந்து கொண்டிருக்கிறதாகவும் இருக்கிறபடியால் இந்த போராட்டம் தேவைப்பட்டிருக்கிறது என்றதை மட்டும் சொல்லலாம். இன்னும் நிறைய இடங்கள்ல இராணுவம் தன் மக்களுடைய காணிகளை விட்டு விலகவில்லை, இது அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. வேலை வாய்ப்பு கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த அரசாங்கம் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலேயாக போய்விட்டது. ஓரளவுக்கு இந்த அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் நன்றதா நல்லதாக அமைந்ததாக இருந்தாலும் இன்னும் நிறைய விடயங்கள், தேவையான விடயங்கள் செய்யக்கூடிய இருக்கிறத, செய்ய வேண்டிய விடயங்கள் இருக்கிறதால இப்படியான போராட்டங்கள் ஒரு உந்து சக்தியாக அரசாங்கத்துக்கு ஒரு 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 அழுத்தத்தை கொடுக்குற மாதிரி இருக்கிறதாலே ஒரு நல்லதுதான். இப்படியான போராட்டங்கள் உலக நாடுகளை அங்கீகரிக்கிறது தான் இந்த இந்த இப்படியான போராட்டங்களை சர்வதேசமே அங்கீகரி அங்கீகரிக்கும். இந்த போராட்டங்கள் போராட வேண்டியதுதான். மக்களுடைய தேவைகளை, மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவு செய்யும் வரைக்கும் இந்த அரசாங்கங்களுக்கு எதிராக மக்கள் போராடுறது தடுக்கப்படக்கூடாது என்று சொல்லி ஒரு சர்வதேச சட்டமும் ஒரு ஐநா சபையினுடைய வரைவும் இருக்கிறதால இந்த போராட்டம் ஒரு அங்கீகரிக்கப்பட்டதாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த அரசியல்வாதிகள் இந்த போராட்டத்தை போராடக்கூடாது. அதுல குறிப்பாக சுயேட்சை எம்பியாக இருக்கக்கூடிய அர்ச்சுனாராமநாதன் சொல்றார், இந்த போராட்டத்தை இந்த மாணவர்கள் போராடி இருக்கக்கூடாது, இவர்கள் லாட்ட காசுல வந்து படிக்கணும், அரசாங்கத்தினுடைய பணத்தில் படித்து கொண்டு அரசாங்கத்தை அந்த ஆணையில தொங்கிக் கொண்டு அரசாங்கத்துக்கு எதிராக எப்படி போராடுறது என்ற ஒரு கேள்வியை அவர் வைக்கிறார். இது அரசாங்கம் வந்து தனியாக சந்த சொந்த காசுல அனுரகுமாரதிசநாயக்கா தன்னுடைய சொந்த பணத்தில் இங்கே அரசாங்கத்தை நடத்த இல்லை. மக்கள் எல்லாருடைய பணத்தையும் எல்லாருடைய வரி வரி பணத்தையும் இந்த நாட்டில் உள்ள வருமானங்களை எல்லாவற்றையும் எடுத்து ஒரு நிர்ணய ஒரு ஒரு நிர்வாகத்தை நடத்துறதுக்கு தான் அரசாங்கம் இருக்குது. மக்களுக்கான நிர்வாகத்தை நடத்துறதுக்கு ஒரு தலைமையை தெரிவு செய்திருக்கு, ஒரு கட்சியை தெரிவு செய்திருக்கணும். அந்த கட்சி இந்த மக்களுக்கான வாழ்க்கை முறையை வழி வழிபடுத்தி கொண்டு போய் முடிக்கிறது தான் இந்த அரசாங்கத்தினுடைய கடமையாகவும் வேலையாகவும் இருக்கிறது. அதே நேரத்திலே அவர்களுக்கு எதிராக போராடக்கூடாது எல்லாம் சொல்லவே முடியாது. நான் போராடுற ஒருவருக்கும் இருக்கிற உரிமை தான் அந்த ஜனாதிபதிக்கும் இருக்கும். அதே நேரத்தில் ஜனாதிபதிக்கு ஒரு கூடுதலாக இந்த நாட்டின் முதல் தலைமகன் என்ற ஒரு தகுதி இருக்குதே தவிர மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார், ஏகப்பட்ட மக்கள் அவருக்கு வாக்களிச்சிருக்கணும். ஆனபடியால் அவருக்கு கூடின உரிமையும் அவரை கேட்கறதுக்கு எங்களுக்கு பொறுப்பும் இருக்குது. எங்களுக்கு தேவையான விடயங்களை எங்களுக்கு இதை செய்தாருங்க கொண்டு கேட்கறதுக்கான முழு உரி உரிமைகளும் எங்களுக்கு இருக்கிறபடியால் அந்த மாணவர்கள் தனித்தனியாக போய் எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டிருக்க முடியாது. இப்படியான நேரங்களில் ஒரு அரசியல் கட்சிகள் ஒரு போராட்டத்தை அறிவிக்கும் பொழுது அந்த இடத்துல நின்று தங்களுடைய பிரச்சனைகளையும் தங்களுடைய கோரிக்கைகளையும் ஒரு பதாதைகளாக எழுதி வச்சு போராடி ஒரு அமைதியான முறையில கொண்டு போறது சரி என்றுதான் எடுக்கலாம். அதே நேரத்தில் அதே போராட்டத்தை கொச்சைப்படுத்தி ஒரு சாப்பாட்டு பாசலுக்காகவும் ஒரு வியர்ப்போத்தலுக்காகவும் என்று சொல்லி ஒரு தரக்குறைவான வார்த்தைகளை பேசி எல்லாத்தையும் பேசினதை பார்க்கல, பாராளுமன்றத்தில் எம்பி அர்ச்சுனாராமநாதன் பேசினதை பார்க்கல, நாங்கள் மட்டும்தான் போராடலாம், அரசியல் கட்சியாக இருக்கிறவர்கள் அல்ல எம்பியாக இருக்கிற நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் கதைக்கலாம், நீங்கள் ஒருத்தரும் கதைக்கக்கூடாது என்று சொல்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒருவர் தான் யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்ட அருண் சித்தார்த் என்று சொல்லி அவரும் ஒரு அரசியல் கட்சியினுடைய ஆளாக இருக்கிறவர், அவரும் அதே கருத்தை சொல்றார். இந்த போராட்டத்தை இந்த மக்கள் வழி தவறி நடத்தி போட்டினும் அல்லது இந்த மாணவர்கள் வழி தவறி கொண்டு போயினும் என்று சொன்னால் அவர்களை கூப்பிட்டு வச்சு கதைக்க வேண்டிய பொறுப்பெல்லாம் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல இல்லை. அதை விட்டு போட்டு அவருடைய சிறுநீரை எடுத்து குடிக்கணும், அவரை நினைச்ச உடனே நடுக்க உங்களுக்கு யூரின் போகும், இப்படியான இதெல்லாம் வேணும். அவைகளுடைய பிரதிபா பெரிய வீர பிரதாபங்களை எடுத்து சொல்றோம்னு சொன்னால் அவையினுடைய கட்சி ஆதரவாளர்களாக இருக்கிற இது பொதுக்கூட்டங்களிலும் வாக்கு வாங்குற இடங்களிலும் தேர்தல் காலங்களிலும் வேணுமெண்டா கதைச்சு போட்டு போகலாமே தவிர ஒரு சென்சிட்டிவான ஒரு ஒரு காணாமல் போனவர்களை பற்றி ஒரு ஒரு போராட்டம் நடக்கும் பொழுது அல்லது உரிமை, இந்த காணி விடுவிப்பு, தெருக்கள் விடுவிப்பு, இராணுவத்தினுடைய பிரசன்மங்களை குறைக்க வேணும், எங்களுடைய உரிமை, எங்களுடைய வேலை வாய்ப்புங்களுக்கு இல்லாமலுக்கு நாங்கள் இப்படி இருக்கிறோம், படித்தவர்கள் எக்கச்சக்கமானவர்கள் இருக்கிறார்கள், வேலை வாய்ப்பு கிடைக்கவே இல்லை, சொல்லிக்கொண்ட மாதிரியான வேலை வாய்ப்புகளை ஒன்றையும் இந்த அரசாங்கம் இன்னும் நிறைவு செய்து தரவில்லை என்று சொல்லி போராடுறார்கள் என்றதை கேட்டு அதை உணர்ந்து கொண்டு அதை போய் பாராளுமன்றத்தில் கதைக்கலாமே தவிர அதை விட்டு போட்டு ஒரு பாசல் கொத்து ரொட்டிக்கும் ஒரு பியருக்கும் என்று சொன்னால் எவ்வளவு ஒரு மட்டமான கருத்தை வெளிப்படுத்துற மாதிரி. இதெல்லாம் இந்த கருத்து இப்படியான கருத்தை வெளிப்படுத்துறதெல்லாம் ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு அழகும் இல்லை, இதால மக்களுடைய ஆதரவு அவருக்கு கிடைக்கும் இல்லை. இது பார்க்க என்ன, நான் கூட சில இடங்கள்ல சொல்றேன், நான் சில அபிவிருத்தி குழு கூட்டங்களில் அர்ச்சுனாராமநாதன் எம்பி வந்து கதைக்கிறதால சில ஊழல்கள் அங்க தடுக்கப்படுகிறது, கணக்க ஊழல்களை செய்யாமல் மறைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை அவருடைய பேச்சும் அவர் நடந்து கொள்ற முறையும் கொண்டு வருகிறது. ஆனபடியால் இது கூட ஒரு நல்லதுதான், ஒரு சமூக வளர்ச்சிக்கு ஒன்று நல்லதுதான் என்று சொல்லி நானும் சொல்லிக் கொள்றது உண்மை. அதே நேரத்துல மக்களையும் நாங்கள் கவனிக்க வேணும், மாணவர்களை நாங்கள் கொச்சப்படுத்தக்கூடாது. மாணவர்கள் பிழையாக நடந்தால் மாணவர்களை கூப்பிட்டு வச்சு கதைச்சு அவர்களை இப்படி இப்படி நீங்கள் போராடக்கூடாது, வேற மாதிரியாக போராட்டங்களை முன்னெடுங்கன்னு சொல்லலாமே தவிர அதை விட்டு போட்டு மட்டம் தட்டுற மாதிரி கதைக்கிறத பார்க்கல. இது எந்த ஒரு நிகழ்ச்சி நிரலுக்கு நின்று பேசினோம் என்று தெரியல. இப்ப பார்க்க போனால் அரசியல் கட்சிக்காரர்கள் அத்தனை பேரும் ஏதோ ஒரு நிகழ்ச்சி நிரலுக்கு நின்று கொண்டு மக்களை வச்சு தாங்கள் ஒரு கட்சியாக இருக்கிறோம், நாங்கள் ஒரு அரசியல்வாதிகளாக இருக்கிறோம், பாராளுமன்றத்துக்கு போகக்கூடியவர்களாக இருக்கிறோம், போனவர்களாக இருக்கிறோம், ஆனபடியால் எங்களுக்கு தான் அந்த இடம் இருக்குது, நாங்கள் கதைக்கிறோம், மக்கள் பார்க்கணும் என்றால் நாங்கள் இதிலே அரசியலிலும் இல்லை, அரசியல்வாதிகளாகவும் இல்லை, தேர்தலில் நின்று நாங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக போக போறதும் இல்லை. ஆனபடியால் இவர்கள்லாம் இதுக்குள்ள இருக்கணும், இவர்களை வச்சு கதைச்சு ஏதாவது வெல்லுவோம் என்று பார்த்தால் அவர்கள் அப்படி வெல்ற மாதிரி இல்லை. ஒரு இணைக்குழுக்கள், துணைக்குழுக்கள் இராணுவத்தோட இயங்கினவர்களோட சேர்ந்து கொண்டு மற்றது அந்த அரசியல் கட்சிகள் உள்ளவர்கள் உள்ளடி வேலையெல்லாம் எக்கச்சக்கமாக தமிழரசு கட்சிகளை கீழ்த்தரமாக நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய இருக்கிறது. இது சிறிதரன் சப்போர்ட்டு அல்லது சுமந்திரன் சப்போர்ட் ஒன்றும் கிடையாது. எவர் நல்லா நடத்துறாரோ, எவர் நல்ல நல்ல மாதிரியாக மக்கள் சேவை செய்கிறாரோ, மக்களுக்கு எது நன்மை பயக்குதோ அவர் தான் தலைவர். அது சுமந்திரன் செய்தால் சுமந்திரன் பெரியவர், அவர் தான் எங்களுக்கு பிடிச்ச தலைவராக இருப்பார். அது சாணக்கியன் செய்தால் சாணக்கியன் சிறந்த தலைவராக இருப்பார், ஸ்ரீதரன் செய்தால் ஸ்ரீதரன் சிறந்த தலைவராக இருப்பார். நாலாம் தேதி நடந்த சுதந்திர தினத்தினுடைய எதிர்ப்பு போராட்டத்தின் போது கிளிநொச்சி மாவட்டத்தில ஸ்ரீதரனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு அந்த மக்கள் அவ்வளவு பேரும் திரண்டிருந்தனர். அதுல ரவிகரன் எம்பி, மற்றது ஸ்ரீதரன் எம்பி, இவர்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவ்வளவு சனமும் வந்து நிற்குது என்றால் அவருக்கு ஏதோ ஒரு செல்வாக்கு இருக்கிறது, அல்லது அவருடைய சொல்லை அல்லது அவர் ஏதாவது செய்வார், அவர் ஒன்றை கொண்டு வந்து தருவார் எங்களுக்கு நம்பின மக்கள். அப்ப அதே மாதிரியான நிலைப்பாட்டை கொண்டு வந்துதான் இந்த அரசியல்வாதிகள் மக்கள் மத்தியில கொண்டு வந்து கொடுத்து மக்களுடைய நன்மதிப்பை பெறணுமே தவிர இப்படியான கீழ்த்தரமான இழிதரமான குறைபாடான ஒரு சொல்ல முடியாத வாயால் உச்சரிக்க முடியாத சொல்களை சொல்லி செய்கிறதெல்லாம் ஒரு நாளடைவிலே அவர்களுடைய மதிப்பையும் குறைச்சி அவர்களுடைய தரம் என்ன மாதிரியானது என்றதை வெளிப்படுத்துமே தவிர ஒரு சிறந்த ஒரு தலைவராகவோ அல்ல ஒரு மதிப்புக்குரியவராகவோ விரும்பத்தக்கதாகவோ இருக்க மாட்டார் என்றதுதான் எங்களுடைய வெளி கருத்தாக இருக்கிறது. சரி நண்பர்களே, இன்றைக்கு இந்த செய்தியை மட்டும் தான் சொல்லலாம். இதனுடைய கருத்து தாற்பரியங்களை நீங்கள் எல்லோரும் உணர்ந்திருப்பீர்கள், புரிந்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். இந்த செய்தி பற்றிய உங்களுடைய மதிப்பீடு ஒன்று இருக்கும். இது நான் சொன்னது சரியா பிழையா, தவறானதாக இருந்தால் தவறு என்று சொல்லியும், கருத்து எழுதும் போது கூட சும்மா ஒரு ஒரு நாகரிகம் இல்லாமலுக்கு கருத்து எழுதினால் அந்த அந்த கருத்தை நான் ரிஜெக்ட் பண்ணி போட்டு போயிடுவேன், அது வேற பிரச்சனை. ஆனால் ஒரு நான் ஊன்றி பார்க்க வேணும் என்றால் நீங்கள் எழுதுகிற கருத்து சரியானதாக இருக்கும் அல்லது நாலு பேர் பார்க்கக்கூடியதாக இருக்கும், யதார்த்தம் இப்படித்தான் இருக்கிற மாதிரியா இருந்தால் அந்த கருத்துக்களை தயவு செய்து பதிவு செய்து கொள்ளுங்கள். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள், நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி விடுங்கள். இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.